வரலாற்றில் இந்த நாள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி இருபத்தோராம் நாள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு விட்ட நாளாகும். இந்தியாவில் இதுவரை எங்கும் நடத்தப்படாத விதத்தில் தமிழகத்தினுடைய மாணவர் சமுதாயம், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள் ஏறத்தாழ கடந்த ஐந்து நாட்களாக லட்சோப லட்சம், marina கடற்கரையில் மாத்திரம் பத்து லட்சம் பேர், மதுரை தவுக்க மைதானத்திலே லட்சக்கணக்கில், கோவை சிதம்பரனார் பூங்காவிலே லட்சக்கணக்கில், நகரங்கள் பட்டி தொட்டி எல்லா இடங்களிலும் மாணவர்கள் துளியளவும் அரசியல் கட்சிகளினுடைய தலையீடின்றி எந்த அரசியல் கட்சியும் உள்ளே நுழைய விடாமல் நடத்திய போராட்டம். Peta should be banned, சரியான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இதில் குற்றவாளிகளே காங்கிரசும் திமுகவும் தான். இரண்டாயிரத்தி பதினொன்று ஜூலை பதினொன்றில் திமுக மந்திரி சபையில் இருந்தது, காங்கிரஸ் தலைமை தாங்கியது. மன்மோகன் சிங் இது சரிதான் சொன்னார். சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர் ஜெயராம் ரமேஷ் இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான நிகழ்ச்சி தான் jallikattu. குற்றவாளியே இங்கே வந்து போராட்ட களத்துக்கு வருகிறார். செயல் தலைவர் ஸ்டாலின் வெட்கம் இல்லாமல் வருத்தப்படுறேன் நான். நீங்க இதுக்கு காரணமா இருந்துட்டு இந்த பட்டியலில் சேர்த்து போய்த்தான் அதை காரணம் காட்டி இதற்காக தொடர்ந்து சகோதரி ஜெயலலிதா கடுமையான முயற்சியில் ஈடுபட்டார். இப்ப நான் சொல்றேன், இப்ப மிருகவதை தடுப்பு சட்டத்திற்கு தடை சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்துதான் இன்னைக்கு வந்து இந்த பில்லை வந்து இந்த பிரச்சனையை மிக கவனமாக அணுகி இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த போராட்டத்தை நீங்கள் இந்த சென்டிமெண்ட்ஸ் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுத்தது. ஆனா நிரந்தரமாக அந்த லிஸ்ட்ல இருந்து காங்கிரஸ் அரசு கொண்டு வந்து சேர்த்ததே அந்த லிஸ்ட்ல இருந்து பட்டியலில் இருந்து காளை மாடுகளை நீங்கள் நீக்க வேண்டும். நாளைக்கு வாடிவாசல்கள் திறக்கும், jallikattu காளைகள் துள்ளி குதித்தோடி வரும். லட்சோப லட்சம் அல்ல, ஏறத்தாழ ஒரு கோடி பேர் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். மீதமுள்ள ஆறு கோடி பேரும் ஆதரவு தருகிறார்கள். மொத்த தமிழகம் எழுந்து நிற்கிறது. இது வெறும் jallikattu க்கான போராட்டம் மட்டுமல்ல, இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் மத்திய அரசு. இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை சாராத பொதுமக்களும் மாணவர்களும் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள் என்று டேக்கன் ஃபார் கிராண்டட் என்ன வேணா செய்யலாம்னு யாரும் நினைக்காதீங்க. அவர்கள் மிக கூர்மையாக கவனிக்கிறார். இந்த போராட்டம் முழுக்க முழுக்க மாணவர் சமுதாயத்துக்கும் பொதுமக்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இதை மிக திறமையாக கையாண்ட முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பாராட்டுகிறேன். அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே போல நம்முடைய உணர்வுகளை மதித்து செயல்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டுகிறேன், நன்றி தெரிவிக்கிறேன். ஆனால் நிரந்தர ஏற்பாடாக அந்த பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மொத்தத்தில் இப்படி ஒரு அமைதியான போராட்டம் இந்தியாவில் இதுவரை நடந்ததே கிடையாது. எனவே தமிழர்களுக்கு, tamil மக்களுக்கு, இளைய சமுதாயம் நாங்கள் இருக்கிறோம் என்று நம்பிக்கை அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த மாணவர்கள் இருக்கிற திசை நோக்கி தெண்டனிட்டு நான் நன்றி தெரிவிக்கிறேன். நீங்கள் அரசியல் கட்சிகளுக்கு வராதீர்கள், இப்படியே நீங்கள் செயல்படுங்கள்.